சார்பு உணர்ந்து சார்பு கெட ஒழுகின் மற்றழித்து சார்தரா சார்தரும் நோய். இதன் பொருள், உலகப் பொருட்கள் அனைத்தும் இறைவனைச் சார்ந்து இருக்கின்றன என்பதை உணர்ந்து இரு வினைகளின் மேல் உள்ள பற்றை அழித்து இறைவனையே பற்றிக் கொண்டு வாழ்ந்தால் அந்த வாழ்க்கை இன்ப துன்பங்களில் சார்பை தரும் பிறவியாகிய நோயை அழித்து மீண்டும் பிறவி தோன்றாமல் செய்யும்.
சர்வதர்மான் பரித்யஜ்ய மாமேகம் சரணம் வ்ரஜ அஹம் த்வாம் சர்வ பாபேப்யோ மோக்ஷயிஷ்யாமி மா சுசஹ.
அனைத்து அறங்களின் சார்பை முறையாக நீக்குக. அனைத்தையும் சார்ந்திராத இரண்டற்ற மெய்ப்பொருளாகிய என்னையே சார்ந்திருப்பாயாக. இரு வினைகளில் இருந்து உன்னை விடுவிப்பேன், துக்கத்தை விடுவாயாக. ஸ்ரீமத் பகவத்கீதையின் பதினெட்டாவது அத்தியாயத்தின் அறுபத்தி ஆறாவது ஸ்லோகம்.